அனைவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். எலியா தீர்க்கதரிசி என்ற தொடரை இன்று நாம் பார்க்கப் போகிறோம். எலியா பைபிளில் குறிப்பிடப்படும் ஒரு முக்கியமான தீர்க்கதரிசி. அவர் கிமு 9ஆம் நூற்றாண்டில் இஸ்ரவேல் நாட்டில் வாழ்ந்தவர். அவர் உண்மையான கடவுளான யெகோவாவை மக்கள் வணங்க வேண்டும் என்று போராடியவர். எலியா என்ற பெயர் யெகோவா என் கடவுள் என்று பொருள்படும். இஸ்ரவேல் ராஜா ஆகாபும் அவரது மனைவி யேசபேலும் பாகால் என்னும் பொய்க் கடவுளை வணங்கி மக்களை வழிவிலகச் செய்தனர். இதற்கு தண்டனையாக எலியா தீர்க்கதரிசி மூலம் தேவன் வறட்சி ஏற்படும் என்று அறிவித்தார். எனவே மழை பெய்யவில்லை. வறட்சியின் போது காக்கைகள் அவருக்கு ரொட்டியும் இறைச்சியும் கொண்டு வந்தன. பின்னர் அவர் சாரெப்தாவில் உள்ள ஒரு ஏழை விதவையிடம் அனுப்பப்பட்டார். அவரது வீட்டில் இருந்த சிறிதளவு மாவும் எண்ணெயும் தீர்ந்து போகாமல் அற்புதமாகப் பெருகியது. அந்த விதவையின் மகன் இறந்து போகவே எலியா ஜெபித்து அவனை உயிரோடு எழுப்பினார். இதுவே வேதாகமத்தில் பதிவான முதல் உயிர்த்தெழுதல் நிகழ்வாகும். உண்மையான கடவுள் யார் என்பதை நிரூபிக்க எலியா தீர்க்கதரிசி பாகால் தெய்வத்தின் 450 தீர்க்கதரிசிகளுக்கு கர்மேல் மலையில் ஒரு சவாலை விடுத்தார். இரு தரப்பினரும் பலிபீடத்தை ஆயத்தப்படுத்தினர். ஆனால் நெருப்பை அவர்களே மூட்டக்கூடாது. எந்தக் கடவுள் வானத்திலிருந்து நெருப்பை அனுப்பி பலியை எரிப்பாரோ அவரே உண்மையான கடவுள் என்பது சவால். பாகால் தீர்க்கதரிசிகள் நாள் முழுவதும் தங்கள் கடவுளை அழைத்தும் எந்த பதிலும் இல்லை. பின்னர் எலியா தனது பலிபீடத்தை அமைத்து அதன் மேல் பலியை வைத்து மேலும் அதைச் சுற்றி வாய்க்கால் வெட்டி பலி முழுவதும் 12 குடம் தண்ணீர் ஊற்றினார். எலியா ஜெபித்தபோது வானத்திலிருந்து நெருப்பு வந்து பலியையும் மரக்கட்டைகளையும் கற்களையும் வாய்க்காலில் இருந்த தண்ணீரையும் சுட்டெரித்தது. இதைக் கண்ட மக்கள் யெகோவாவே உண்மையான தேவன் என்று ஏற்றுக்கொண்டு பாகாலின் தீர்க்கதரிசிகளைக் கொன்றனர். அதன் பிறகு எலியா ஜெபிக்க தேவன் மழையை அனுப்பினார். கர்மேல் மலையில் நடந்த நிகழ்வுகளுக்குப் பிறகு யேசபேல் ராணி எலியாவை கொல்லப் போவதாக அச்சுறுத்தினார். பயந்து போன எலியா வனாந்தரத்திற்கு ஓடி சோர்வடைந்து சாக விரும்பினார். ஆனால் தேவன் ஒரு தூதன் மூலம் அவருக்கு உணவளித்து ஓரேப் மலைக்கு, அதாவது சீனாய் மலைக்கு அனுப்பினார். அங்கே தேவன் பயங்கரமான காற்றின் மூலமாகவோ பூகம்பத்தின் மூலமாகவோ நெருப்பின் மூலமாகவோ வராமல் ஒரு சிறிய அமைதியான சத்தத்தின் மூலம் எலியாவுடன் பேசினார். எலியா தனது ஊழியத்தை முடிக்க வேண்டிய நேரம் வந்தபோது அவரது சீடரான எலிசாவை தன்னுடன் இருக்க அனுமதித்தார். யோர்தான் நதியை கடக்கும்போது எலியா தனது சால்வையினால் நதியை இரண்டாகப் பிரித்தார்.
எலிசா கேட்ட வரத்தின்படி எலியாவின் ஆவியின் 2 மடங்கு பங்கு எலிசாவுக்கு கிடைத்தது. பின்னர் எலியா எலிசாவுடன் பேசிக் கொண்டிருக்கும் போதே ஒரு அக்கினி ரதம் வந்து அவரை பிரித்து எலியா சுழல் காற்றினால் பரலோகத்திற்கு எடுத்துக் கொள்ளப்பட்டார். எலியா மரணத்தை சந்திக்காமல் நேரடியாக பரலோகத்திற்குச் சென்ற மிகச் சிலரில் ஒருவராவார். அவரது கதை தேவனுடைய வல்லமையையும் உண்மையான விசுவாசத்தின் முக்கியத்துவத்தையும் வலியுறுத்துகிறது. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவிற்கே மகிமை உண்டாவதாக. ஆமேன்.